உலகத்திலேயே அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட டாப் 10 லிஸ்ட்டை பற்றி தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு நாடு வச்சிருக்கக்கூடிய தங்கத்தோட இருப்பை வச்சு தான் அந்த நாட்டோட பொருளாதாரம் நிர்ணயிக்கப்படுது. அந்த மாதிரி உலகத்தில் அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடு எது, ஒவ்வொரு நாட்டிலையும் எந்த அளவுக்கு தங்கம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். உலகத்திலேயே அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறது அமெரிக்கா. அந்த நாட்டில் சுமார் 8133.46 டன் தங்கம் இருப்பு வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி அதிக அளவு தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் ரெண்டாவது இடத்துல ஜெர்மனி இருக்கு. அந்த நாட்டில் சுமார் 3350.25 டன் தங்கம் இருப்பு வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. மூணாவதா அதிக அளவு தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் இத்தாலி இருக்கு. இத்தாலி நாட்டில் சுமார் 2451.84 டன் தங்கம் இருப்பு இருக்கு. அதே நேரத்தில் அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் பிரான்ஸ் நாடு நான்காம் இடத்துல இருக்கு. பிரான்ஸ் நாட்டில் சுமார் 2437 டன் தங்கம் இருப்பு வச்சிருக்காங்களாம். அஞ்சாவது இடத்துல அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் சீனா இருக்கு. சீனா நாட்டில் 2298.53 டன் தங்கம் இருப்பு இருக்கு. அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் ஆறாவது இடத்துல நம்ம நாடு இந்தியா இருக்கு. நம்மளோட இந்திய நாட்டில் வந்துட்டு சுமார் 879.98 டன் தங்கம் இருப்பு வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஏழாவது அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் ஜப்பான் இருக்கு. இந்த ஜப்பான் நாட்டில் 845.97 டன் தங்கம் இருப்பு வச்சிருக்காங்க. அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் எட்டாவது இடத்துல துருக்கி இருக்கு. துருக்கி நாட்டில் சுமார் 634.76 டன் தங்கம் இருப்பு வச்சிருக்காங்க. இதில் ஒன்பதாவது இடத்துல வந்துட்டு போலந்து நாடு இருக்கு. போலந்து நாட்டில் 515.47 டன் தங்கம் இருப்பு வச்சிருக்காங்க. இறுதியாக அதிக தங்கம் வச்சிருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் 10வது இடத்துல இங்கிலாந்து இருக்கு. இங்கிலாந்தில் சுமார் 310.29 டன் தங்கம் இருப்பு வச்சிருக்காங்க.